கண்மணி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸலண்ட்டான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். விஜி என்ன செய்யறதுனே தெரியாமல் மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், இவங்களை நான் இப்போ தான் பார்க்குறேன், இத்தனை நாளாக அவங்க இந்த வீட்டில் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் தப்பு பண்ணதை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி விஜி, உனக்கு யாருமே இல்லைன்னு சொன்ன ஆரம்பத்துலேருந்து, ஆனால் இப்போ உனக்கு அம்மா இருக்காங்கன்னு சொல்கிறேன், இதெல்லாம் நம்புகிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. இவங்க இத்தனை நாளாக எங்கே இருந்தாங்கன்னு தெரியல மாமா, திடீர்னு எனக்கு இத்தனை நாளாக அம்மா இல்லைன்னு சொல்லியிருந்தேன், இப்போ திடீர்னு அம்மான்னு நான் சொன்னேன்னா உங்கள் மனசு சங்கடப்படும், அதுக்காக தான் நான் எதுவும் சொல்லலைன்னு சொல்லிட்டு நான் போய் சொல்ல வேண்டியதாக போச்சு. சரி ஓகே, இவ நல்லவளாகவே இருக்கட்டும், அப்போ நான் எதுக்காக இந்த உண்மையை வந்து மறைச்சா சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி மாறனும் வீராவும் அசத்து அசத்துன்னு அசத்துறாங்க. வள்ளி உனக்கே நல்லா தெரியும் இந்த விஷயம்லாம், நீயே வந்து புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளி நீ தான் முடிவெடுக்கணும்னு மாறன் வந்து சொல்லிடுறாங்க. சரி நான் முடிவெடுக்கிறேன். ஏண்டி முதல்ல உங்கள் அம்மா இருக்காங்கன்னா நியாயமாக என்னடி செஞ்சுருக்கணும், நீ இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கணும்ல, எல்லார்கிட்டையும் அனுமதி கேட்டிருந்தானா இந்த வீட்டில் அவங்களே தங்கியிருக்கலாம், நாங்களும் எதுவும் சொல்லியிருக்க மாட்டோம். ஆனால் பொய் சொல்லி பித்தலாட்டம் பண்ணு இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, இதே மாதிரி தான் அன்னைக்கும் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் மண்டபத்தில் வந்து நடந்துச்சுல அதையும் வந்து கோத்து விட்றாங்க அந்த இடத்துல. உடனே வேறு வழியே இல்லாமல் விஜி வந்து வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. உடனே பையை தூக்கிட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் சொன்னோன்னே, இவ கேட்க மாட்டா, இவ நம்மளை நிம்மதியாக வந்து வாழவே விட மாட்டாளே, இவ எப்படி இங்கேருந்து போவா, அப்பாடா பிருந்தா இனிமேட் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம்தான், அவள் இங்கேருந்து போயிடுவா, நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்க போகிறோம் சந்தோஷங்கிற மாதிரி ரெண்டு பேர் சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க கார்த்தியும் பிருந்தாவும். அப்பன்னு பார்த்து மாறன் வந்து அதிரடியாக விஜி ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஏன் மச்சான் ஏன் ரூமுக்கு போகிறீங்க, நீ யாரு கண்டா அங்கேயும் யாராவது இருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை, முதல்ல விஜய் ரூமை வந்து சோதனை போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து சோதனை போடுறாங்க. எதுவுமே வந்து ஆதாரம் வந்து கிடைக்கல. உடனே அவங்க பையை எடுத்துகிட்டு இனிமேட் நீங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு மாறன் வந்து அதிரடியாக வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும்னு சொல்லி பையை தூக்கி போடுறாங்க. மரியாதையை நீ இங்கேருந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்கியேன் பையை தூக்கி போட்டு தெரிஞ்ச எனக்கு அடுத்தது என்ன நடக்கும்னு உனக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க. இதை பார்த்த உடனே ஒன்றும் புரியாமல் பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம விஜி வள்ளி அம்மா வந்து சொல்லி கேட்காதனால அத்தை என்னத்தை இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறன், கார்த்திலே, ராகவன் எல்லாரும் வந்து கேட்ட உடனே அப்படியே விஜய் கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் விஜயோட அம்மா மன்னிச்சிருங்க, இது எல்லாம் தப்பு தான், நம்ம எல்லாம் ஒரே சொந்தம் தானே, நீங்கள் போய் இப்படியெல்லாம் பண்ணலாமா, என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. நிறுத்துமா முதல்ல, நீ எல்லாம் பேச வந்துட்டியா, அம்பிகா உன் மேலே வச்சிருக்கிற மரியாதைலாம் சுத்தமாக போச்சு, பொண்ணுக்கு இது மாதிரி சொல்லி கொடுத்து வளர்த்துருக்க, அப்போனா ஊர்லேருந்தே நீ ட்ராமா ஆடிக்கிட்டு தானே இருந்த, அது மட்டும் இல்லாமல் சாமி ஆடினது கூட இவங்க தான், கோயிலில் மறந்துட்டிங்களா, நீ தனியாக வந்து விளக்கேற்றிட்டு போகணுங்கிற மாதிரி சொன்னாங்களே, அப்போ ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து நடந்துச்சுல, நீ தனியாக போகணுன்னு சொல்லி இவங்க குறி சொல்லியிருக்காங்க, அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா யார் காரணம், கூட்டி கழித்து பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு தெரிய வருங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாரு நம்ம மாறன். உடனே விஜய் இனிமேட் வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜயை வந்து துரத்தி விட்டுறாங்க. நம்ம வள்ளியம்மா, தயவு செஞ்சு என்னை வந்து இந்த குடும்பத்தை விட்டு பிரிச்சிடாதீங்க, நானும் இந்த குடும்பமும் ஒன்றும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த வீட்டோட ஒரு அங்கம் தான் நான், என்ன இது மாதிரி வீட்டை விட்டு துரத்துறதுக்கு யாரும் உங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்கிற மாதிரி நொரநாட்டியமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல விஜய். இதை கேட்டோன்னா ராமச்சந்திரன் வந்து அமைதியாக நிற்கிறாங்க. போ விஜய், என் மூஞ்சிலேயே முழிக்காத, பொய் சொல்கிறவங்களுக்கு இங்கே இடமே இல்லை, அதுவும் நீ எப்பேற்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து விளாண்டுருக்கேன்னு நினச்சா எனக்கு கோவமாக வருது, இந்த விஷயத்தை நம்ம வேறு மாதிரி தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும், அம்மா நான் நாடகத்தை ஆரம்பிக்க போகிறேன் நீ பார்த்துக்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அசந்து வந்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு சுத்தமாக தெரியலையே, யாரும் வரமாட்டிங்களா, இந்த வீட்டில் எத்தனை நாள் வந்து என் பொண்ணு வந்து சமைச்சிருப்பா, நான் இந்த வீட்டில் இருந்தப்பயே அவள் என்னென்னலாம் வேலை பார்த்தான்னு நல்லாவே தெரியும், பிருந்தாவும் இந்த வீட்டோட மருமகன் தானே சொல்கிறீங்க, அவள் இந்த வீட்டுக்காக நிறையா வந்து மல்லு கட்டியிருக்காளா, இல்லை என் பொண்ணு நிறையா வந்து உழைச்சிருக்காளா, இந்த வீட்டுக்காக தானே உழைச்சா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், அதுக்கு காட்டுற நன்றி விசுவாசம் இதுக்கு தானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே என் பொண்ணு மட்டும்தான் என்னோடய உலகம், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நாங்கள் செஞ்சதெல்லாம் தப்பு தான், ஏதாவது ஒன்று பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா மாறன் எல்லாரும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. வீரா வந்து சொல்கிறாங்க, பார்க்கறது கூட பாவமாக தான் இருக்குது, ஏன் அவளுக்கு பாவம் பார்த்து நாம் என்னத்துக்கு ஆவோம், அதெல்லாம் பார்க்க முடியாது, ஐயோ பாவம்னு யாருக்கு பார்க்கணுமோ அவங்களுக்கு தான் பார்க்க முடியும் வீரா, சும்மான அமைதியாக இரு அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் வந்து சரி சரி அவளும் இந்த வீட்டுக்கு நிறையாவே வந்து கஷ்டத்தெல்லாம் வந்து சுமந்திருக்கா, வேலையெல்லாம் பார்த்துருக்கா, ஃபோன் அடிப்பா, வெள்ளை கலர் கோட் போட்டவங்களை வர வைங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் மாட்டுக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி உள்ளே கூட்டிகிட்டு வாங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னொன்னே அப்பாடா திருப்பியும் இந்த வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல விஜயோட அம்மா, நில்லுங்க, உங்கள் ரெண்டு பேரையும் வந்து வேறு வழி இல்லாமல் தான் கூப்பிட்ருக்காங்க, பையோட தான் உள்ளே வர வேணாம், பை உள்ளே வந்துச்சு திருப்பியும் ரோட்டுக்கு தான் பறக்குங்கிற மாதிரி மாறனும் கார்த்தியும் வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஓ இப்படி பண்ணுறீங்களாடா, இந்த வீட்டை விட்டு நான் போகாத அளவுக்கு நான் ஸ்ட்ராங்காக வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணி காட்டுறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து விஜய் வந்து யோசிச்சுட்டு அப்படியே அசந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன சார் ஆச்சு, இவங்க தான் ஏதோ தூங்கிட்டு இருக்காங்க, என்ன ஏது பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ட்ராமா இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுதுங்கிற மாதிரி கார்த்தி வந்து பயப்படுறாங்க. என்னடா இவளை வீட்டை விட்டு துரத்துட்டான் எல்லா பிரச்சனையும் தீந்துருன்னு பார்த்தா இவன் என்னடா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கா, ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிக்கிறாங்க. டே கார்த்தி, எனக்கு உன் மேலே தாண்டா சந்தேகமாக இருக்குது, என்னடா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பிருந்தா இந்த விஷயத்தை கேட்ட உடனே அவங்க வந்து சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தாம்மா கேட்டுகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல. கண்மணி வந்து என்ன உன்கிட்ட எதுவும் சொன்னாளா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்டோன்னே அப்படியெல்லாம் எதுவும் என்கிட்ட சொல்லவே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க, பார்த்து சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும், அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கே எங்களால் வர முடியுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
தண்ணி தெளித்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்பயும் அசந்து தான் தூங்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நல்ல விதமாக வந்து பார்க்குறாங்க. விஜி வந்து கர்ப்பமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே சுற்றி இருக்கிறவங்களுக்கு எதுவும் வந்து புரியல, அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. என்னது எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்களேங்கிற மாதிரி யோசிக்கும்போது ஒரு நல்ல விஷயந்தான் ராமச்சந்திரன் உங்கள் வீட்டில் வந்து நடந்திருக்கு. யார் முதல்ல இவங்களோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, நான் தாங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து சொன்னோன்னே பிருந்தா செமையாக வந்து முறைக்கிறாங்க. கை கொடுங்க தம்பி, வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி கை கொடுக்குறாங்க. என்ன நடக்குது இங்கே, உனக்கு ஏன்டா அவர் வாழ்த்துக்கள் சொல்கிறாரு, ஒன்றும் புரியலையே. ராமச்சந்திரன் நீங்கள் தாத்தாவாக போகிறீங்க, நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கு, விஜயை நல்ல விதமாக பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே பிருந்தாவுக்கு ஒன்றுமே புரியாமல் அப்படியே தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து நிற்கிறாங்க. நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லி கடைசியில் வந்து உண்மையிலேயே வந்து புருஷனாக ஆயிட்டானா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம பிருந்தா. அந்த இடத்துல வீட்டில் இருக்கிற யாருக்கும் ஒன்றும் புரியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இவளோட சதித்திட்டம்லாம் தெரிஞ்சு இவளை வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம maaran veera யாருக்கும் எதுவும் புரியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. கண்மணிக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. அப்படியே கோவத்தை வந்து அடக்கிட்டு அந்த இடத்துல நிற்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த பொண்ணை யார் நல்ல விதமாக பார்த்துப்பா அப்படின்னு சொன்னேன். விஜய் அம்மா வந்து பேசுகிறாங்க. நான் நல்லபடியாக இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு என் பொண்ணை வந்து பார்த்துக்கிறேன், நல்ல வார்த்தை சொன்னீங்க சார் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு வேக வேகமாக போய் சர்க்கரை எடுத்துகிட்டு வந்து அப்படியே அந்த வந்து சொன்னாங்களே அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல். ஆமாங்க, இதுக்கு மேலே ஒரு அம்மாவுக்கு என்ன வேணும், மாப்பிள்ளை இந்தாங்க நீங்களும் சர்க்கரை சாப்பிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன செய்யறதுன்னே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒன்றுமே புரியாமல் வள்ளி அம்மா வந்து இதெல்லாம் எப்பட்றா சாத்தியங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட குலசாமி தான். என் குலசாமிக்கு தான் நான் நன்றி சொல்லணும். கடவுளே என் பிள்ளைக்கு நீங்கள் தான் ஆறுதலாக வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு திண்ணூறு எடுத்து அப்படியே நெத்தியில் வந்து வச்சு விட்றாங்க விஜய்க்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.